Hi viewers, இந்த வீடியோவில் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் கூட்டத்தொடர் வந்து தாக்கல் பண்ணாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கல்வித்துறை சார்பான ஒரு தகவலும் உயர்கல்வித்துறை சார்பான ஒரு தகவலும் கொடுப்பதை அந்த வீடியோ மேக் பண்ணது. கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க அப்படின்ற ஒரு தகவல். இதுல வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி உயர்கல்வித்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிதி ஒதுக்கீடு, ஏன்னா இந்த நிதி பிரச்சனையில தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த யூஜிடிஆர்பியோட வேக்கண்ட் வந்து ஆயிரம் வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிருந்தாங்க. அதாவது அக்யூரேட்டா சொன்னோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூத்தி எட்நூறு போஸ்டிங் பக்கம் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு தகவல் அரசாணையாவே வெளியிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த நிதி வந்து ஒதுக்கி இந்த பட்ஜெட் கூட்டத்தில் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுக்கு வந்து நிதி வந்து நம்மளுக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ல இருந்து யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வேக்கண்ட் அப்படின்றது கண்டிப்பா அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஓகேவா? ஆசிரியர்களுக்கு. மற்றபடி நிதி ஒதுக்கீடு அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறைனா எல்லாத்துக்குமே அது வந்து பொதுவான ஒன்று. இப்ப கட்டடம் பராமரிப்பு இருக்கு, அப்புறமா வந்து அதை மேம்படுத்த திட்டமா ஒண்ணு இருக்கும், அதுக்கப்புறம் higher secondary school high school higher secondary ஸ்கூலா மாத்துறது. மற்றபடி பாத்தீங்க அப்படின்னா இது மாதிரி சில ஒர்க்லாம் நம்ம ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதை சார்ந்த நிதியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு எந்த ஒரு பலன் கிடைக்காது. அதையும் தாண்டி ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கீடு இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியில இருந்துச்சு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு இந்த செகண்ட் கிரேட் டீச்சரும் யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பிக்கு காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் முடிச்சுட்டு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து அவங்க சொன்ன பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல் சொன்ன தகவல் தான் கல்வித்துறை அமைச்சர் ஆயிரம் காலி பணியிடங்கள் இன்க்ரீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுதான். ஓகேவா? அதாவது நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம். ஆனா பட் ரீசெண்ட் அப்டேட்ஸா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து அதிகரிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்துல நம்மளுக்கு இந்த யூஜிடிஆர்பிக்கு மிக முக்கியமா அதை வந்து இப்போதைக்கு நம்ம அதை கருத்தில் கொண்டு அதுக்கு நிதி வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து யூஜிடிஆர்பிக்கு மட்டும் கிடையாது, பிஜிடிஆர்பிக்கும். ஏன்னா மிக குறைந்த போன ஆனுவல் பிளானை விட இந்த ஆனுவல் பிளானை பாத்தீங்கன்னா மிக குறைந்த காலி பணியிடங்களே சொல்லியிருக்காங்க பிஜிடிஆர்பிக்கு. ஓகேவா? ஸோ அப்ப அதுக்கும் வந்து நம்மளுக்கு காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஸோ இந்த ஒரு தகவலை பள்ளிக்கல்வித்துறை நிதி ஒதுக்கீட்டுல இருக்கு அப்படின்ற ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசிரியர்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.